தமிழகத்தில் பெண்கள்னு இல்லைங்க, எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியால். அது சம்மந்தப்பட்டவங்க வந்து புகார் கொடுக்க போனாங்களும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. கூப்பிட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்கள மிரட்டுறாங்க.
நான் தான் முதல்வர் அப்படின்ற கனவோடு இன்னைக்கு கூட பேசிட்டு இருக்காரு சார்.
நாளைக்கும் பேசுவார், தேர்தல் முடிஞ்ச பிறகும் பேசுவார். அரசியல் கட்சிகள் பேசுறது தானே, அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்த அவர் சொல்றாரு. களம் வந்து விஜய்க்கு சாதகமாக இல்லை. அந்த அம்மா மரியாதைக்குரிய மாயாவதி அம்மா வந்தப்போ சொல்லிட்டு போறாங்க, ஆளும் தரப்புக்கு இதுல தொடர்பு இல்லைன்னா நீங்க வந்து cbi வழக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது இந்தியா முழுவதும் எதிரொலிச்சது. அப்போ இவங்க ஏன் ரெண்டு முறை மேல்முறையீடு போறாங்க? என்ன தேவை இருக்கு ஆட்சிக்கு? அது கண்டிப்பா வந்து அடுத்த ஆட்சி அமைஞ்சதுன்னா உரிய விசாரணை நடக்கும். அண்ணன் திருமாவளவனுக்கும் ஆ ராசா அவருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இவர் வந்து கருப்பு துண்டோட போய் நீல துண்டுக்கு மாறினவர், அவர் வந்து நீல துண்டோட போய் கருப்பு துண்டுக்கு மாறினவர். எல்லாம் ஒரே நாங்கள் சம அளவில் தான் பார்க்குறோம். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தேர்தல் காலம் நெருங்க நெருங்க வந்து சம்பந்தமேல சம்பந்தமான விஷயங்களெல்லாம் பேச ஆரம்பிப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் எப்பயோ முடிஞ்ச ஆட்சி அதெல்லாம் வந்து நம்ம மன்னர்கள் ஆட்சியெல்லாம் ஒழிக்கப்பட்டு மக்களாட்சி கொண்டு வந்து நாட்டில் எழுபத்தைந்து ஆண்டு சுதந்திர தினம்லாம் கொண்டாடியாச்சு. இன்னும் இந்த நேரத்தில் ஒரு மன்னர் ஆட்சி சொல்லி இங்கே வந்து மக்களை குழப்பி. இல்லை, என்னுடைய பார்வையில் பட்ஜெட் இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஜனநாயக புலிகள் கட்சி நிறுவனர் தாயுமானவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்குங்க.
எப்படி சார் இருக்கீங்க? தமிழகத்துல இன்னும் இரண்டு மாதத்துல தேர்தல் தொடங்கி இருக்கிறது. தேர்தல் களம் எப்படி போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
இப்பொழுதுதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க சார்?
இரண்டு பக்கமே வந்து பல்வேறு போட்டிகள், இரண்டு கட்சி போட்டின்லாம் சொல்ல முடியாது. இந்த வாட்டி மும்முனை போட்டி தான்.
மும்முனைனா யாரு? மூன்றாவது அணி யாரு சார் சொல்றீங்க?
மூன்றாவது அணி யாருன்னு நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணுமா? தமிழ்நாட்டு அரசியல் உங்களுக்கு தெரியாத அரசியல் என்ன இருக்கு? இவர் விஜய் வந்து ஒரு நடிகராக இருந்து கட்சி ஆரம்பிச்சு வந்திருக்காரு. அவர் ஒரு தனித்து களம் காண்றாரா என்னன்னு தெரியல, யாரோட கூட்டணி அமைக்கிறாருன்னு தெரியல, அது மர்மமாகவே இருக்கு. விடை விரைவில் தெரியும் இல்லையா அதுக்கான நேர்முகம் என்னன்னு.
ஓகே சார், மூன்று முனை போட்டியா இருந்தாலும் ஆட்சி அமைக்க போறது யாருன்னு நினைக்கிறீங்க சார் நீங்க?
இந்த வாட்டி ஆட்சி அமைக்கிறது எனக்கு தெரிஞ்சு அதிமுக தான் இருக்கும். அதிமுக பிஜேபி கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும்.
என்ன சார் மூன்றாவது அணி நீங்க பெரிய அளவுல சொல்லியிருந்தீங்க. அவர் வந்து நான் தான் முதல்வர் அப்படின்ற கனவோடு இன்னைக்கு கூட பேசிட்டு இருக்காரு சார்.
நாளைக்கும் பேசுவார், தேர்தல் முடிஞ்ச பிறகும் பேசுவார். அது அது தேர்தல் அரசியல் கட்சிகள் பேசுறது தானே, அவங்க தொண்டர்களை உற்சாகப்படுத்த அவர் சொல்றாரு. களம் வந்து விஜய்க்கு சாதகமா இல்லை.
என்ன காரணம் சார்? ஒவ்வொரு வீட்லயுமே விஜய்க்கான வாக்கு இருக்காங்க, ஒவ்வொரு வீட்லயுமே விஜய் அவர்கள் இருக்காங்க. வெளியில வரல வெளியில வரல நீங்க விமர்சனம் வைக்கிறீங்க, ஒவ்வொரு வீட்ல இருந்து வெளியில கொண்டு வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லி மேடையில பேசுறாருல சார்.
அதுங்க எயிட்டீன் பிளஸ் புதுசாக வாக்களிக்க முதல் த வாக்காளர்கள் வந்து அவரை வந்து கவர்ந்திருக்க சினிமா மோகம், அது ஒரு கிரேஸ். அது வாக்கா வந்து கன்வெர்ட் ஆகுமான்றது நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும். அதன் அடிப்படையில் அவர் சொல்றாரு.
திமுக அமைச்சரவையில பாதி பேர் மீது ஊழல்ன்றது இருக்கு சார். ஊழல் வழக்கு தொடர்ந்து டிஜிபி அலுவலகம் இடி கடிதம் அனுப்பியிருந்தாலும் நடவடிக்கை எடுக்காம இருக்காங்க. இது தொடர்பாக பாத்தீங்கன்னா அமைச்சர் நேரு அவர்கள் மீது சமீபத்துல கடிதம்லாம் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. ஆஹ் இது வரைக்குமே நடவடிக்கை இல்லாத பட்சத்துல தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்துல பழிவாங்கும் செயல் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்களே, அவங்க பதில் என்ன சார்?
இல்லை, இதை நீங்கள் ஒரு திமுக கார கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, எல்லாம் வந்து போடுறதாங்க, நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் நிரூபி பண்ணி நிரபராதின்னு ஒரு காலங்காலமாக போட்டுட்டு தானே இருக்காங்க. நாங்கள் எல்லாம் சந்திச்சிருக்கோம், எத்தனை தேர்தலை செஞ்சுருக்கோம், எத்தனை முறை அலிகேஷன் வந்திருக்கு, இவர் ஜெயலலிதா அம்மா மேலே சொல்லாத அலிகேஷனா, இல்லை கலைஞர் மேலே சொல்லாத அலிகேஷனா? அலிகேஷன் யார் மேலே ஒன்றா யாரும் சொல்லலாம். நாங்கள் நீதியை வந்து சட்டம் நீதிமன்றத்தில் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். சட்டப்படி வழக்கை சந்திப்போம் அப்படின்வாங்க.
இல்ல, சட்டப்படி நீதிமன்றம் ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட வழக்குல cbi விசாரிக்க வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருந்தாங்க. மேல்முறையீடு மேல் மேல்முறையீடு அப்படின்னு பார்த்து திமுக அரசாங்கம் நீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. என்ன காரணம் சார்?
அதாவதுங்க, முழுக்க முழுக்க மறைந்த அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அரசியல் படுகொலையாக தான் ஜனநாயக புலிகள் கட்சி கருதுது. எங்களுடைய கருத்து ஏன் அப்படி கருதுறோம்னா, தொடர்ந்து வந்து இரண்டு முறையும் வந்து அவங்க மேல்முறையீடு செய்கிறாங்க. அவரை கொல்ல வேண்டிய நோக்கம் என்ன? அந்த அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது என்கவுண்டர் நடந்திருக்கு, முக்கியமான சாட்சிகள்லாம் அழித்தெடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஆளுங்கட்சி அந்த அம்மா மரியாதைக்குரிய மாயாவதி அம்மா வந்தப்போ சொல்லிட்டு போறாங்க, ஆளும் தரப்புக்கு இதுல தொடர்பு இல்லைன்னா நீங்க வந்து cbi வழக்கு போடுங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அது இந்தியா முழுவதும் எதிரொலிச்சுது. அப்போ இவங்க ஏன் ரெண்டு முறை மேல்முறையீடு போறாங்க? என்ன தேவை இருக்கு ஆட்சிக்கு? அது கண்டிப்பா வந்து அடுத்த ஆட்சி அமைஞ்சதுன்னா உரிய விசாரணை நடக்கும். இது சம்பந்தமான அனைவர் மீதும் சட்டரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும்.
அரசியல் கொலைன்னு குறிப்பிட்டிருந்தீங்க, யாரை சொல்றீங்க சார் அரசியல் கொலைன்றது?
அரசியல் படுகொலைன்னா அவரை கொலை செய்ய வேண்டிய நோக்கம் ஒன்றையே இல்லை, பொதுவான நோக்கம்லாம் இல்லை. அவரெல்லாம் ஒரு பத்து வருஷமா மக்களுக்காக வாழ்ந்துகிட்டு இருக்க ஒரு தலைவர், ஒரு சமூகம் சார்ந்த தலைவர்னு சொல்லிட முடியாது. எல்லா தரப்பாலும் நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர். அவரை வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய தலைவர்னு சொல்ல முடியாது. நீங்க காரணம் இது, நீங்க டெய்லி அன்றாடம் அவரோட வீட்டு வாசல்ல பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர் இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள் இருப்பாங்க, நாடார்கள் இருப்பாங்க. இது சம்பந்தமா நிறைய பொதுமக்களுக்கான கோரிக்கைகளை முன்னிறுத்தி ஆட்சியாளர்கிட்ட கொடுக்க சொன்னா அண்ணன் கிட்ட வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படி எல்லாரும் பல்வேறு தரப்பட்ட சமுதாயத்தால் நேசிக்கப்பட்ட தலைவர் தான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அவரை வந்து கொலை செய்ய வேண்டிய நோக்கம் என்பது வந்து வேற யாருக்கும் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால இது வந்து நாங்கள் ஒரு முத குறிப்பாக முதல்வர் அந்த தொகுதியை சார்ந்தவர், அதனால நாங்கள் வந்து இது அரசியல் படுகொலை தான் நாங்கள் முன்வைக்கிறோம்.
இல்ல சார், தன்னோட ஆட்சியில ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்றப்ப அதுக்கான தீர்வு கொடுக்காம அது ஏன் வந்துட்டு ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க சார் தமிழக அரசு?
நீங்கள் அவங்கள தான் கேட்கணும், ஏங்க போறீங்க, உங்கள் மேலே தவறுனா நீங்கள் விட பண்ண நீங்கள் கேளுங்க. திமுக காரங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு கேளுங்க, ஆர் ராசாவை கூப்பிட்டு கேளுங்க, இல்லை அமைச்சர் சேகர்பாபு அவர்களை கூப்பிட்டு கேளுங்க.
இல்ல, ஆர் ராசா அமைச்சர் சேகர்பாபுன்னு குறிப்பிடுறதுக்கு காரணம் என்ன சார்? திமுக அரசு
அவங்க தானேங்க சென்னைக்கு அவர் தானே அமைச்சர், தாராளமாக கேளுங்க.
ஆர் ராசா அவர்கள் என்ன காரணம் சார்?
ஆ ராசா அவர் தான் வந்து டீம். அதாவதுங்க, அண்ணன் திருமாவளவனுக்கும் ஆ ராசா அவருக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. இவர் வந்து கருப்பு துண்டோட போய் நீல துண்டுக்கு மாறினவர், அவர் வந்து நீல துண்டோட போய் கருப்பு துண்டுக்கு மாறினவர். எல்லாம் ஒரே தான். நாங்கள் சம அளவு தான் பார்க்குறோம்.
Okay sir. திமுக அரசுல தொடர்ச்சியாக இது போல பல சம்பவங்கள் நடந்திருக்கு. தினம்தோறும் வந்துட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சனைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் பெண்களுக்கு இந்த பாலியல் வன்கொடுமை அதிகரிச்சிட்டு இருக்கு. எந்த ஒரு வழக்குக்குமே நடவடிக்கை வந்துட்டு துரிதமா இல்லையே, என்ன காரணம் சார்?
தமிழகத்தில் பெண்கள்னு இல்லைங்க, எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த ஆட்சியால். அது சம்மந்தப்பட்டவங்க வந்து புகார் கொடுக்க போனாங்களும் எந்த நடவடிக்கை கிடையாது. கூப்பிட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணுறாங்க, இல்லைன்னா அவங்கள மிரட்டுறாங்க. இந்த ஆட்சியில் வந்து இது பொற்கால ஆட்சின்ற மாதிரியே விளம்பரப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர நடப்பது எந்த ஆட்சின்றது மக்கள் பத்திரிகை உங்களோட பார்வைக்கே விட்டு விடுகிறேன்.
இப்ப காவல்துறையில இன்னும் அந்த கட்ட பஞ்சாயத்துன்றது போயிட்டு தான் இருக்குன்னு சொல்ல வரீங்களா சார்?
அன்றாட காவல் நிலையம் நாங்கள் செல்றோம். அதே நேரத்தில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய டிஎன் செய்தி மூலிமா நீங்கள் பார்க்குறாங்க இந்த நாட்டில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு. நடந்து போகிற பொதுமக்கள், எந்த குற்ற செயலில் ஈடுபடாத பொதுமக்கள் நடந்து போகிறவங்கள கஞ்சா போதையில் வந்து வெட்டுறாங்க. இதெல்லாம் வந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக நடந்துட்டு தான் இருக்குது. நீங்களும் உங்களுடைய நிகழ்வுகளை காட்டிகிட்டு இருக்கீங்க தொலைக்காட்சியில். இது அன்றாட நிகழ்வாக இருக்குது. சட்ட ஒழுங்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுன்னு பேட்டி கொடுக்குறாங்க ஆட்சியாளர்கள். வரும் தேர்தலில் எதிரொலிக்கும். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கோடைய படுகொலை சென்னையில் பதினாறு சட்டமன்ற தொகுதியிலையும் நிச்சயம் எதிரொலிக்கும். அதுக்கான இது போயிட்டு இருக்கு.
என்ன மாதிரியான முன்னேற்றம் சார் பார்க்கலாம், எதிர்பார்க்கலாம்?
நாங்கள் வந்து அறுபத்தெட்டு கட்சிகள் ப்ளஸ் ஒரு எண்பது சமுதாய அமைப்புகள், அது இல்லாமல் ஒரு ஒரு பெரிய நடிகருடைய ரசிகர் மன்றம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அது பேர் நான் இப்போ சொல்ல விரும்பலை. இப்போ பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு டேட்டா பேஸோட நாங்கள் ஒரு பதினாலு லட்சத்துலேருந்து பதினேழு லட்சம் ஓட்டு வச்சுருக்கோம். இது நாங்கள் வந்து குறிப்பிட்ட சட்டமன்ற தொகுதியில் நிற்கிறோம். அது சில அரசியல் கட்சியோ பெரிய அரசியல் கட்சியோடும் பேசிக்கிட்டு இருக்கோம். கட்டாயம் நாங்கள் போட்டியிடுவோம். சூறாவளி பிரச்சாரமாக நாங்கள் பிரச்சாரம் பண்ணுவோம். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்கோடைய கொலையை கண்டிப்பாக இந்த தேர்தலில் எதிரொலிக்கும்.
ஓகே சார், கஞ்சா போதையினால வந்துட்டு வெட்டு சம்பவம் நடக்குது அப்படின்னு நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. மா சுப்பிரமணியன் அவர் சொல்றாரு, இங்க வந்துட்டு கஞ்சா இல்லாத மாநிலமாக ஜீரோ பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேசுறாரு.
இப்போ அவர் அடுத்த முறை தி டிக்கெட் கொடுக்கணும்ல திமுக அப்படித்தான் சொல்லுவார். அவர் ஒரு அமைச்சர் இல்லைங்க, அடுத்த முறைக்கு தே வேட்பாளராக நிற்கக்கூடிய நபர். அவர் அதை தான் முன்னிறுத்துவார். பொற்கால ஆட்சின்னு தானே சொல்லுவாங்க.
கடந்த வாரத்துல மட்டும் இந்த பாலியல் வன்கொடுமை அரசு கலைக்கல்லூரியில் நடந்ததை பார்க்க முடிந்தது. அடுத்ததாக பீகார் மாநிலத்தை சேர்ந்த குடும்பங்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பார்க்க முடிந்தது. இது தொடர்பாக அவரிடம் கேள்வி கேட்கும் போது பாத்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் இன்னும் பார்க்கல, தெரிஞ்சுட்டு நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் கொடுக்குறாரு. அமைச்சரா எப்படி பாக்குறீங்க சார் இவரோட பதில?
அது ஒரு பொறுப்பற்ற செயல். ஒரு சென்னையில் இருக்கிற அமைச்சர்கள்ல ரெண்டு அமைச்சர்ல இவர் ஒரு முக்கியமான அமைச்சர். இவர் வந்து இவருடைய வார்த்தைகள் வந்து இப்படி இருக்கிறது வந்து அவர் ஒரு பொறுப்பற்ற நபராக தாங்க, ஒரு அமைச்சருக்கான அழகல்ல அந்த பேச்சு.
திருமாவளவன் சமீபத்துல மேடையில் ஏறி பேசும்போது சொல்லியிருந்தார், ராஜராஜ சோழன் மன்னர்கள் போன்றவர்களால் தான் தமிழ் மொழி வந்துட்டு அழிக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் வட மாநிலத்திலிருந்து வந்தவங்க தான் மன்னர்களா இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து தேர்தல் காலம் நெருங்க நெருங்க வந்து சம்பந்தமே இல்லாத சம்பந்தமான விஷயங்களெல்லாம் பேச ஆரம்பிப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் எப்பயோ முடிஞ்ச ஆட்சி அதெல்லாம் வந்து நம்ம மன்னர்கள் ஆட்சியெல்லாம் ஒழிக்கப்பட்டு மக்களாட்சி கொண்டு வந்து நாட்டில் எழுபத்தைந்து ஆண்டு சுதந்திர தினம்லாம் கொண்டாடியாச்சு. இன்னும் இந்த நேரத்தில் ஒரு மன்னர் ஆட்சி சொல்லி இங்கே வந்து மக்களை குழப்பி தமிழ் பற்றி ஒரு மாநாடு கொண்டு வர்றாரு. இத்தனை ஆண்டு காலம் ஒரு தமிழ் தெரில, இந்த ஐந்தாண்டு காலம். இப்போ ஆட்சி முடிய போது தேர்தல் வரப்போதுன்னு சீமானுக்கு போட்டியா தமிழ், அவரே போலி தமிழ் தேசியம் தான் சீமானு. இவர் இப்போ புதுசாக தமிழ் தேசியம், இவர் தமிழ் தேசியம் பேசினவர் தான், அப்போல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். இன்னைக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை, அவருக்கு கட்டாயம் தேவைப்படுது, அதனால பேசுறாரு.
இந்த நேரத்துல என்ன கட்டாயம் தேவைப்படுது சார்?
தேர்தல் வருதுங்க, தன்னை தமிழ் தேசியவாதி பிரதிநிதியாக காட்டுறாரு சீமான், நாம் தமிழர் சீமான். இப்போ தமிழ் தேசியம் பேசுறவங்க மத்தியில சீமான் பேர் தான் அதிக அளவில் அடிபடுறதுனால நாமளும் வந்து தமிழ் தேசியம் கையில் எடுப்போம்னு சொல்லி மறுபடியும் எடுத்திருக்காங்க.
சார், பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ரெண்டு தொகுதி கொடுத்திருந்தாங்க, அது ரெண்டுத்தையுமே வெற்றி பெற்றிருந்தாரு. இங்க வந்துட்டு இந்த சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற மாட்டாரா? இந்த மாதிரியான அரசியலை கையில எடுத்தாதான் வெற்றி பெற முடியுமா?
யார் வெற்றி பெறுவார்ன்றீங்க?
திருமாவளவன் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய நாலஞ்சு பேர் இருக்காங்கல்ல சார், கடந்த முறை ஆறு தொகுதிகள் கொடுத்தாங்க.
இல்லை, அதாவதுங்க ஏங்க திமுகவோடு சேர்ந்து இருக்கிறதுனால வந்து அவங்க வந்து வெற்றி குறைந்த தொகுதி கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்கிறோன்ற முடிவுக்கு வந்துட்டார் அவர். ஏறத்தாழ அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இதுக்கு மேலே நம்ம கேட்டாலும் தரமாட்டாங்க, நம்மளும் வந்து போயிடுவோம், அது எதுக்கு சொல்லி சரண்டர் ஆகிடுவோம்னு அவர் சரண்டர் ஆகிட்டார். அவர் பின்னாடி அணிதிரவங்களாம் பாதி பேர் வந்து விஜய் கிட்ட போயிருக்காங்க. அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் போலனாலும் அடிநிலை கீழே இருக்கிற தோழர்கள்லாம் போயிருக்காங்க, நிறைய பேர் போயிருக்காங்க. விசி கலந்து போகிறாங்க, நாம் தமிழர்லேருந்து போகிறாங்க. டெய்லி நிகழ்வுல நம்ம பத்திரிகையில் பார்க்குறோம். வேற திமுகலேருந்து யாரும் போல, அண்ணா திமுகலேருந்து யாரும் போல, ஒரு ரெண்டு மூணு பேர் போயிருப்பாங்க அண்ணா திமுகலேருந்து கூட. பெரிய அளவில் ஒரு கிளை நிலையிலேருந்து போகிறவங்களாம் யார்? இந்த கட்சியிலேருந்து தான் போகிறாங்க. விசி கலந்தும் நாம் தமிழர்லேருந்து தான் போகிறாங்க. அதனால் அவங்க அதை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணணும், தோழர்களை தக்க வச்சுக்கணும் அப்படின்ற அடிப்படையில் அவங்க நல்லா பேசிகிட்டு இருக்காங்க.
குறைவான சீட்டுக்காக எதற்காக திமுக இருக்கணும் சார்? விஜய்னு ஒருத்தர் இந்த பக்கம் கதவை திறந்து வச்சிருக்காரு, ஆட்சியில பங்குன்ற குரலோட இருக்காரு. அப்ப இங்க போனா இங்க செல்வாக்கு கிடைக்கும்ல சார்?
இல்லை, அண்ணன் திருமாவளவன் பற்றி சொல்லணும்னா நான் வந்து அவர் ஒரு நல்ல அனுபவசாலி தலைவர் தான். இப்போ வந்து எனக்கு அவருடைய மே அவர் மேலே ரொம்ப மதிப்பெல்லாம் இருக்குது. ஆனால் அவருடைய செயல்பாடு நம்மளுக்கு அதில் ஒத்து வரல. எங்கே இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க இந்த நம்ம தோழர்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் போகிறாங்கங்க. இதை வந்து இந்த நேரத்தில் நம்ம இதை கையில் எடுத்தாதான் நம்ம வந்து பேசப்பொருளாக ஆகும். ஏன்னா கட்சியை வந்து எப்போதுமே தோழர்களை வந்து மெஸ்மரிசம் பண்ணுவாங்க எல்லா தலைவர்களுமே, அடுத்த ஆட்சி நம்மள் தான், அடுத்த ஆட்சி நம்மள் தான்னு. அதை மாதிரி மீண்டும் வெற்றி பெறணும்னா திமுக இருந்தால் தான் நம்ம வெற்றி பெற முடியும். குறைந்த அளவு தொகுதி கொடுத்தாலும் வெற்றி பெறுவோம், கூட்டணி பலம் இருக்குன்னு நம்பிட்டு போறாங்க. அது வெற்றி பெறது வந்து மக்கள் தான் எஜமானர்கள், மக்கள் தான் முடிவு செய்யணும். விசிகா வந்து இந்த ஐந்தாண்டு ஆட்சி கால திமுகவில் அவங்க தான் தோழமை கட்சி. நீங்க திமுகவை கேள்விட்டீங்கன்னா அண்ணன் சம்மந்தமே வந்து அப்பீர் சம்மனே கொடுக்காம வந்து அவங்க பதில் சொல்லிப்பாரு. எப்ப நாங்கள் ஆராசாவை கேள்வி கேட்போம்னா இவர் வருவார், நான் தான் ஆராசா ஜெராக்ஸ் மாதிரி வருவார் அண்ணன். அதெல்லாம் வந்து நான் ஒன்றும் சொல்ல வேண்டியதில்லை. கண்டிப்பாக தேர்தலில் வந்து மக்கள் அதுக்கான முடிவுகளை எடுப்பாங்க.
திருமாவளவன் இந்த மன்னர் குறித்து பேசியது சர்ச்சையை கிளப்பியிருந்த நிலையில இன்னைக்கு மதுரையில செய்தியாளர் சந்திப்புல கேள்வி கேட்க வந்த உடனே செய்தியாளர் பார்த்தோன்னே தெரித்து ஓடிய காட்சியெல்லாம் பார்க்க முடிந்தது. என்ன பயம் சார் அப்படி?
அண்ணெல்லாம் எப்படிப்பட்ட கேள்விகளை எதிர்கொள்ளக்கூடிய அறிவும் ஆற்றலும் ஆளுமையும் கொண்ட நபர் இன்னைக்கு செதறி ஓடுறாருன்னா இன்னைக்கு சு களம் அப்படி இருக்கு, அவரால் இது எதிர்கொள்ள முடியல, திமுகவுக்கு சரி கட்ட முடியல, அதுக்காக போறாரு. வேற என்ன சொல்றது?
இல்ல திமுக கட்டளை எதுவும் கொடுத்துருக்கோமா, இது இன்னும் பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி? ஏன்னா சனாதனம் குறித்து
இல்லை, உங்களுக்கு இந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்கு, ஜுடிஷியல் சம்மந்தப்பட்ட விஷயம்ன்றதை யாருனாலும் நம்ம எதனா வார்த்தையை சொல்லிட போறோம்னு சொல்லி பேக் அடிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஆ ராசா அவர்கள் வந்துட்டு பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, மோடி அவர்களும் சரி அமித்ஷா அவர்களும் சரி இங்க வந்துட்டு வர முடியாது, இங்க எல்எஸ்சாமி ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி கடவுளை குறிப்பிட்டு சொல்றாரு.
இட்டுன்னு
வீரமணி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் எங்களோட எல்லைசாமி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இட்டுன்னு வந்து விட்டதே இவங்க தான். இப்போ இவங்க வர முடியாது, இவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஏற்கனவே நாலு சட்டமன்ற உறுப்பினர் வந்துட்டாங்க. இந்த வாட்டி வந்து இன்னும் வலுவாக கூட்டணி அமைக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்கிறாங்க. என்னென்னலாம் நடக்கும் தேர்தலில் நீங்கள் பாருங்க. அதெல்லாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக பிஜேபி வந்து ஓரளவுக்காவது வளர்ந்துருக்கு, அது யதார்த்தம் தான். நம்ம சொன்ன எனக்கு வந்து பிஜேபி ஆண்ட வேண்டப்பட்டவங்களோ வேண்டப்படாம இல்லை, யதார்த்த நிலவரம் அண்ணாமலை வருகைக்கு பிறகு பிஜேபி கொஞ்சம் வளர்ந்துருக்கு தமிழ்நாட்டில். நிச்சயம் ஒரு ரெண்டு மூணு சதவீதத்துக்கு மேலே வந்திருக்காங்க. அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
இதனால் இதனால் வரை கடவுளே கிடையாது அப்படின்னு சொல்லி விமர்சிச்சு பேசுறவங்க எல்லாருமே இப்போ சாமி இருக்கு அப்படின்னு சொல்லி ஆ ராசா அவர் பேசுறாரு. என்ன காரணம் சார் இது? தேர்தலுக்காகவா?
எங்க அண்ணன் திருமாவளவனே வேல் தூக்கிட்டாரு. சனாதனம் சனாதனம் மேடைக்கு மேடை முழக்கினாரு. அவரே இந்துத்துவா வழுக்குப்பாறைன்னு சொன்னவர். நீங்க முருகனை வந்து முப்பாட்டுன்னு சொல்லி போனீங்கன்னா அது வழுக்கு பாறையில கால் வச்ச மாதிரி ஆயிடுன்னு சொன்னாரு. இப்ப அவரே வேலை தூக்க வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்து விட்டாங்க. காலத்தின் கோலம் காட்சி மாறுகிறது. அதுதான்.
திருப்பரங்குன்ற விவகாரம் தொடர்பாக இன்னைக்கு நீதிமன்றத்துல மாவட்ட ஆட்சியரும் காவல்துறையும் வந்துட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க சார். சில பிரச்சனை ஏற்படும், அதனாலதான் நாங்க அனுமதிக்கல அப்படின்னு சொல்லி நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
அதிகாரிகள் எப்பொழுதுமே அரசுக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அரசு காப்பாற்றப்பட வேண்டும், அரசுக்கு அவப்பெயர் வந்துக்கூடாது. அதனால வந்து அவங்க பழிய சுமத்துக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆட்சி மாற்றத்தின் போது அந்த அதிகாரிகளோட நிலைமை என்னவா சார் இருக்கும்?
அதெல்லாம் அதிகார வர்க்கம் என்றைக்குமே பாதிக்கப்படாது. அவங்க சரண்டர் ஆயிடுவாங்க. நம்ம கண் கூட எத்தனை வரலாற்றாக பார்த்தோம்னா இருந்த அதிகாரிகள்லாம் அடுத்த ஆட்சி வரும்போது அப்படியே போய் சரண்டர் ஆயிடுவாங்க. இவங்களுக்கு ப்ரமோஷன் அதிகமாக வரும். எல்லாரும் என்ன நினைப்பாங்க, இந்த அதிகாரி இந்த ஆட்சி மாற்றத்துக்கு அப்புறம் இந்த அதிகாரி தூக்கி எறியப்படுவார், அவர் தான் முதன்மையாக இருப்பார், தலைமை செயலர் உட்காந்துட்டு இருப்பார், சீஃப் செக்ரட்டரி உட்காந்துருப்பாரு, ஹோம் செக்ரட்டரி உட்காந்துட்டு இருப்பாங்க.
பட்ஜெட் தாக்கல் வந்துட்டு நடந்து முடிஞ்சிருக்கு இருபத்தாறு இருபத்தி ஏழுக்கான ஆண்டுக்கு மத்திய அரசு. தமிழக அரசு என்ன சொல்றாங்கன்னா, தமிழகத்துக்கான எந்த ஒரு திட்டமே ஒதுக்க கிடையாது, முன்னேற்றத்துக்காக எந்த ஒரு தேர்தலை வந்து தோல்வி அடைய போறாங்க பாஜக, அதனாலதான் தமிழகத்தை விடுபட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. பதில் என்ன சார்?
இந்த ஐந்து ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்காங்க. என்னைக்கு வந்து அவங்க பிஜேபியுடைய அந்த பட்ஜெட்டை வந்து வரவேற்றிருக்காங்க? என்னைக்கு வரவேற்றிருக்காங்க? இன்னைக்கு அவங்க வரவேற்கிறதுக்கு இதுதான் ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு போக வேண்டியது தான். அதானே அரசியல், அலிகேட் பண்ணுறது தான் அரசியல். ஏன்னா அவங்க ஆப்போசிட் பார்ட்டியாக இருக்காங்க. இங்கே தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக விமர்சனம் பண்ணுறது பாஜக சார்ந்த தோ தலைவர்கள் தான். அதன் அடிப்படையில் அவங்க அப்படி தான் பேசுவாங்க.
மறைமுகமாகவும் தமிழகத்திற்கு நேரடியாகவும் ஏதாவது செல்வாக்குன்றது இருக்கு அந்த பட்ஜெட் மூலியமா, எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லை, என்னுடைய பார்வையில் பட்ஜெட்டு இருக்குதான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சில விஷயங்கள் வந்து பொருட்களுடைய வரிகள் வந்து குறைக்கப்படுகிறது. இப்போ நீங்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னா ஒரு போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்னவோ ஒரு நாட்டுடைய ஒப்பந்தம் போடும்போது அந்த டேக்ஸே கம்மி இல்லைன்ட்டாங்க, டேக்ஸ் நோ டேக்ஸுன்ட்டாங்க சில இதுக்கெல்லாம். அது மாதிரி இங்கே ம மக்கள், எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னிறுத்தக்கூடிய திட்டங்கள்லாம் கொண்டு வந்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்துக்கு மட்டும் பொருளாதாரம் பெரிய அளவில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து சில அந்த ப பயன் அடைகிறாங்க. எளிய மக்களும் விளிம்பு நிலை மக்களும் பாதிக்கப்படாமல் பண்ணணுன்றது எங்களை மாதிரிடைய சிஎல் தோழருடைய கருத்து.
விஜய் அவர்கள் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடி இருக்காங்க. காங்கிரஸ் கட்சி வந்துட்டு தவெக பக்கம் எப்படியும் வரும் அப்படின்ற ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன சொல்றாங்க, இரண்டு நாட்கள்ல தொகுதி பங்கீடு தொடர்பான அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தைலாம் நடத்தப்படும் அப்படின்னு இருக்காங்க. மூன்று வருடம் ஆச்சு, இது வரைக்கும் ஒரு சிறு கட்சி கூட அந்த பக்கம் எட்டி பார்க்கல. என்ன காரணம்?
ஆளுங்கட்சிங்க ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்காங்க. உங்களுக்கு அமைச்சரவை மட்டும்தான் இல்லை, மற்ற வாரியங்கள், நீதிமன்றத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழக்கறிஞர்கள் வந்து இருக்காங்க, பிபி ஜிபிலாம் இருக்காங்க. அந்த மாதிரி பல்வேறு நிலையில் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த தோழர்கள்லாம் இருக்காங்க. இங்கே உடனே வந்து இது இப்போ ஆட்சி முடியும் போது தான் அதுக்கான இதை கொண்டு வருவாங்க. டிக் டேட்டு டிக்ளேர் பண்ணிட்டா கண்டிப்பாக எல்லா நிகழ்வும் மாறும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பது மாதிரி மீதி எல்லாம் மாறும்.
இல்ல காங்கிரஸ் கட்சி மாறுவதற்கான வாய்ப்பு இங்க இருக்கா? அதற்கான சூழ்நிலையை வந்துட்டு ராகுல் காந்தி ஏற்படுத்துவாரா சார்?
இல்லை, இது வந்து பொதுவான கேள்விதான். எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா வந்து லாபம் நட்டம் எல்லாத்தையும் கணக்கு போட்டு தானே காய் நகர்த்துறாங்க. நடிகர் விஜயோட போனால் நம்ம வந்து கேரளாவிலையும் நம்ம ஆட்சி அமைக்கலாம், இந்த பக்கம் போனீங்கன்னா பாண்டிச்சேரியிலையும் நம்ம பிடிச்சிக்கலாம் அப்படின்னு ஒரு பார்வை. இன்னொரு பார்வை, இத்தனை ஆண்டு காலம் அகில இந்திய அளவில் திமுக நம்மளோட தோழமையாக இருந்திருக்கு, நமக்கு இந்த இங்கே காங்கிரஸ் வந்து பத்து தொகுதியை கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காங்க, நாம ஏன் அவங்கள இழக்கணும், விஜய் வந்து இன்னும் ஓட் பேங்க் ப்ரூவ் பண்ணல, இதெல்லாம் வந்து ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதுவும் நடக்கலாம், நம்ம கையில் இல்லை.
இல்ல ஆதவர்ஜுனா சொல்றாரு முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் வாக்கு சதவீதம் இருக்கு, ஜனநாயகன் படத்தின் பிறகு என்னோட வாக்கு அதிகரிக்கும் அப்படின்லாம் ஒரு பதிவிட்டு இருந்தார்ல சார், எப்படி சார் பாக்குறது அதெல்லாம்?
அது அவங்களுடைய தோழர்களையும் அந்த கட்சியுடைய தொண்டர்களையும் உற்சாகப்படுத்துவதற்காக முப்பதுன்னு ஐம்பது சதவீதம் கூட சொல்லலாம், தப்பு இல்லை. தேர்தலுக்கு அப்புறம் தான் தெரியும்.
விஜய் அவர்கள் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் எப்படி கையால போறாரு? ஏன்னா ஒவ்வொரு வீட்லயும் விஜய் இருக்காரு அப்படின்னு ஒரு கருத்து முன்வைக்கிறாருல்ல சார், இது வந்துட்டு மக்களிடத்துல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது
இல்லை, தேர்தல் என்று வரும்போது இன்னைக்கு tamilnadu மக்களை நம்ம அவ்வளோ எளிதாக எடை போட முடியாது. நீங்கள் ஆந்திராவில் கூட பார்த்தீங்கன்னா ஒய்எஸ் ஜெகன்மோகன் ரெட்டி கட்சி பத்தாண்டு காலம் இருந்தார்.
ஜெகன்மோகன்
முதல் தடவை அவங்க எதிர்கட்சி தான். ஐந்தாண்டு காலம் உழைச்சி ரெண்டாவது தேர்தல் நிற்கும் போது எதிர்கட்சி அந்தஸ்து தான் கொடுத்தாங்க. பத்தாண்டுகளுக்கு பிறகுதான் முதலமைச்சரானார். இவர் வரும்போதே முதலமைச்சர் ஆகணுன்றது வந்து ஆந்திர மாநில மக்களை விட நம்ம வந்து இன்னும் அவேர்னஸாக இருக்கும், விழிப்புணர்வாக இருக்கும். இவ்வளோ வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் விருது அடைஞ்சிருக்கு. இதெல்லாம் கவனத்தில் வரும்போது நம்ம சிந்திக்க மாட்டோமா?
நம்ம சிந்திக்கிறது போலதான் மக்களும் சிந்திக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து தானே விஜய் அவர்களும் அரசியலுக்கு வந்திருக்காரு. அப்ப யாருடைய பி டீமாக செயல்படுகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இங்க இருக்குல்ல சார்.
பி டீம் ஏ டீம்லாம் நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? நமக்கு தெரிஞ்சது தான் நம்ம சொல்ல முடியும். அரசியலில் வந்து யார் யாரோட பேக்கப்பில் இருப்பாங்கன்னு தெரியாது. சம்டைம் அவர் பிஜேபியும் விமர்சிக்கிறாரு இல்லையா, திமுகவை கடுமையாக விமர்சிக்கிறாரு, பாஜகவை தடவுறாரு, மயில் ரேகை வச்சு தடவுற மாதிரி தடவி விடுறாரு. ஆனாலும் விமர்சனம் வைக்கிறார்ல, முன் வைக்கிறார்ல.
வரக்கூடிய தேர்தலில் ஜனநாயக புலிகள் கட்சி யாருக்கு ஆதரவு கொடுக்க இருக்கிறீங்க சார்?
நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம் சார். இப்போ என்னால் ஓப்பனாக அதை சொல்ல முடியாது. பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. அது ஒரு உருவத்துக்கு வந்தோம்னா கட்டாயம் பத்திரிகையாளர்களை தெரிவிப்போம்.
ஓகே சார், மீண்டும் இணைந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.